Kashmir honey வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
தமிழக வெற்றிக் கழக கொடியை இருசக்கர வாகனத்தில் பொருத்திக் கொண்டு வீலிங் செய்யும் இளைஞரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை குறிவைத்து நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிலையில் இளைஞர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் இருசக்கர வாகனத்தில் வீலிங் சாகசம் செய்துள்ளார். மேலும் அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ வைரலான நிலையில் பல்வேறு தரப்பினர் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். சம்பந்தப்பட்ட நபர் மீது தவெக தலைவர் விஜய் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.